நான்காவது பார்வை செய்திகளுக்காக.
போச்சம்பள்ளி பகுதியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிலைகள் கரைப்பு மற்றும் கொண்டாட்டங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் போச்சம்பள்ளி அருகே உள்ள மஞ்சமேடு தென்பெண்ணை ஆற்றில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் ஆகிய மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விநாயகர் சிலையை கொண்டு வந்து ஆற்றில் கரைக்கப்பட்டு நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. போச்சம்பள்ளி, மத்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு அடி முதல் பத்து அடி உயரம் வரை சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் அனுமதி பெறப்பட்டு பக்தர்கள் கொழுக்கட்டை, சுண்டல், அவல் பொரி, தேங்காய் புட்டு வைத்து சிறப்பு பூஜைகள் செய்து கொண்டாடினர். நேற்று மூன்றாம் நாள் விநாயகர் சிலைகளை பூஜை செய்து போச்சம்பள்ளி அருகே மஞ்சமேடு தென்பெண்ணை ஆற்றுக்கு டெம்போ, லாரி, கார், டூவீலர்கள் மூலம் காலை முதலே தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் ஆடல் பாடலுடன் விநாயகர் சிலையை ஊர்வலமாக கொண்டு வந்து மஞ்சமேடு ஆற்றில் கரைத்தனர். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிலைகள் கரைக்கப்பட்டது. அப்போது போச்சம்பள்ளி வட்டாட்சியர் சத்யா, உதவி கலெக்டர் கிருதி காம்னா விநாயகர் சதுர்த்தி விழா ஊர்வலம் மற்றும் சிலை கரைப்பை பார்வையிட்டு பாதுகாப்பு குறித்து கேட்டறிந்து உறுதிப்படுத்தினார். இதனை ஒட்டி பாதுகாப்புக்காக பர்கூர் டிஎஸ்பி முத்துகிருஷ்ணன் தலைமையில் வாரூர் இன்ஸ்பெக்டர் சிவச்சந்திரன் மற்றும் போச்சம்பள்ளி இன்ஸ்பெக்டர் நாகலட்சுமி முன்னிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர்.